ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோதுதான் தமிழ்நாட்டிற்குள் நீட் தேர்வு நுழைந்ததாகவும் பதிலடி. பாட்னாவில் வரும் 18ஆம் தேதி அரசியலமைப்பு பாதுகாப்பு மாநாடு நடைபெறும். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அறிவிப்பு. எங்களுடன் சேருங்கள், நீதியின் போர் வீரராகுங்கள் என அறைகூவல். சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீதான வழக்கு விசாரணைக்கு தடை நீக்கம். உயர்நீதிமன்றம் விசாரணையை தொடர்ந்து நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. மயிலாப்பூர் நிதி நிறுவனத்தில் பல்லாயிரம் கோடி ரூபாய் பொதுமக்கள் பணத்தை கையாடல் செய்த வழக்கு. தேவநாதனின் 280 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கி பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை நடவடிக்கை. சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்யும் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை. சட்ட திருத்த மசோதாவை பேரவையில் தாக்கல் செய்தார் முதலமைச்சர் MK Stalin. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை மன்னிக்கவே முடியாது என்று முதலமைச்சர் திட்டவட்டம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படும் ஆளுநர் RN ரவியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல். எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சட்டப்பேரவை நுழைவு வாயில் அருகே திமுக எம்எல்ஏக்கள் முழக்கம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான அதிமுக நிர்வாகி புகைப்படத்துடன் இவன்தான் அந்த சார் என்ற பதாகையை ஏந்தி பழனிசாமிக்கு பதிலடி. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. வருகிற 17ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்ய ஏற்பாடு. UGCயின் வரைவு விதிமுறைகளை கண்டித்து மாணவர் இயக்கங்கள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் என்பது ஆபத்தானது என முழக்கம்.
UGCயின் பெயராலே தமிழர்களை மிரட்ட நினைக்காதே, தலையிடாதே, தலையிடாதே. அரசியல் அமைப்பு சட்டத்தின் அதிகார வரம்புகளை மீறி.
திருவிடந்தையில் 10வது சர்வதேச பலூன் திருவிழா கோலாகல தொடக்கம். பலூன் திருவிழாவில் சிறப்பு வாய்ந்த 10க்கு மேற்பட்ட பலூன்கள் பறக்கவிடப்பட்டன.
தமிழ்நாட்டில் இதுவரை 3000 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் 2232 புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தகவல். சென்னையிலிருந்து சிங்கப்பூர் புறப்பட்ட பயணிகள் விமானத்தில் நடுவானில் எந்திர கோளாறு. மீண்டும் சென்னையில் பத்திரமாக தரையிறங்கியதால் 167 பயணிகள் தப்பினர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் கடும் பாதிப்பை ஏற்படுத்திய காட்டுத்தீ. சேத விவரங்கள் குறித்து செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியீடு. வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. கடலோர தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல்.